நீ பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் உதயநிதி வாழ்க, ஏன் இன்பநிதி வாழ்கன்னு சொல்லு. இன்பநிதி காதலி ஒருத்தி இருக்கா, போட்டோ எல்லாம் வெளியே வந்துச்சு, அவ பேரை சொல்லி அவளுக்கு ஒரு வாழ்க போடு. இன்பநிதிக்கு நாளைக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு வாழ்க அப்படின்னு ஒரு வாழ்க கோஷம் போடு. வெக்கங்கட்ட தனமா இல்லையா? தயவு செஞ்சு திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், உங்களுக்கு இன்னும் கட்சியில வந்து பலமான இடம் கிடைக்க வேண்டும் என்றால் இன்பநிதிக்கும் இன்பநிதி காதலிக்கும் பாராளுமன்றத்தில் கோஷம் இடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தெருவுக்கு தெரு சாராய கள்ள சாராயம் வித்தா தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் போட முடியுமான்னு கேட்கிறாரு துரைமுருகன். இதை சொல்றதுக்கு அவருக்கு வெக்கமா இருந்திருக்கணும். தெருவுக்கு தெரு போக வேண்டாயா, முன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து முந்நூறு நானூறு அடிக்குல்ல கள்ளச்சாராயத்தை வித்துக்கிட்டு இருந்திருக்கான், அது உன் போலீஸ்காரனுக்கு தெரியலன்னா இதை விட கேவலம் உனக்கு ஏதாச்சும் இருக்கா? சட்டமன்றத்துல முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்தார், நாங்க ஒன்றரை லட்சம் கேஸ் போட்டோம், கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணோம், அவங்க மேலாம் கேஸ் போட்டிருக்கோம்னு சொன்னார். அந்த மூவாயிரம் பேர்ல கள்ளக்குறிச்சியில சாராயம் வித்த கண்ணு குட்டி எங்கே? ஆர் எஸ் பாரதிக்கும் ஸ்டாலினுக்கும் ஏதோ உள்குத்து பஞ்சாயத்து இருக்கு. என் தலைவன் மு க ஸ்டாலின், உளவுத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய தலைவன் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உளவுத்துறையை சரியாக கையாளவில்லை. இந்த வாரத்துல லண்டன் போறார் திரு அண்ணாமலை அவர்கள், ஒரு இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க போறார் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில. மொத்தம் பன்னிரெண்டு பேரை தேர்வு பண்ணியிருக்காங்க இந்தியாவிலேருந்து. இந்தியாவில் தயார் தேர்வு செய்யப்பட்ட பன்னெண்டு பேர்கள்ல திரு அண்ணாமலையும் ஒருத்தர், பன்னெண்டே பேர்ல ஒருத்தர். prakashraj, சத்யராஜ், ஏர்போர்ட்ல என்கிட்ட வந்து ஹிந்தியில கேள்வி கேட்டாங்கன்னு பிரச்சனை பண்ண சித்தார்த்து பையன், இவனுங்கெல்லாம் எங்க சார் செத்து போயிட்டானுங்களா? தமிழ்நாட்டிலே இல்லையா? prakashraj கே சேகர் பாபு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டாலின் நல்லா ஆட்சி பண்றாருன்னு சொல்லு, திமுக ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லு, ஆஹ் சொல்லிடுறேன், கொடுத்த காசுக்கு சரியா கூவிடுறேன் அப்படின்னு சொல்லி கூவுனான்னா prakashraj அவன் எங்க போனான் இப்ப? இனிமேலுக்கு எதுக்காச்சும் prakashraj பேசினா அவன் இருக்கிற இடத்த கொண்டு செருப்பை கொண்டு அடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சத்யராஜ் மேடைக்கு மேடை பெருசா புடிங்கேட்டம் பேசுறாரு, மக்கள் நலனுக்காக திமுக வந்து பெருசா செயல்படுறது போல தூக்கி தள்ள வச்சு கொண்டாடிட்டு பேசுறாரு. சத்யராஜ் அவர்களே, நீ முன்னாடி ஒருத்தர் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு மண்டையில தான் மயிர் இல்லைன்னு நினைச்சேன், மண்டைக்குள்ளவும் ஒரு மயிர் இல்லை உங்களுக்கு. வைரமுத்து எதுக்கு எடுத்தாலும் கவிதை எழுத ஆரம்பிச்சுட்டாரு. மணிப்பூர்ல கலவரம் நடந்தா கவிதை எழுத ஆரம்பிச்சுட்டாரு. இந்த கள்ளச்சாராய சாவுக்கு ஒரு ஒண்ணு ஒரு மண்ணு புடுங்கல அந்த ஆளு. ரெண்டு வருஷத்துல பிளஸ் டூ படித்த மாணவர்களையும் டென்த்து படித்த மாணவ மாணவிகளையும் கூப்பிட்டு சந்திக்கிறீங்க. அவங்க தான் நாளைய ஓட்டர்ஸ். அவங்க ஓட்டை நீங்கள் வாங்கணுங்கிறதுக்காக தான் ஒரு அரசியல் பல பலன் கிடைக்கும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நீங்கள் நடத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இது ஒன்றும் புதிய நிகழ்ச்சி இல்லை, ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை சந்திக்கிறீங்க. பாரத பிரதமர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளிடையே தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் பேசிக்கிட்டு இருக்காரு.
தமிழக எம்பிக்கள் பதவி ஏற்கும் போது பாத்தீங்கன்னா udhayanithistalin வாழ்க அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பினாங்க. ஓகே, வாரிசு அரசியலை மையப்படுத்தி சொல்றாங்க. அடுத்ததா வந்துட்டு கே கே சார் பேரு, ஏவா வேலு பேர்லாம் சொல்லி சொன்னதை எப்படி பாக்குறீங்க சார்? அமைச்சர்கள் பெயர் சொல்லி வாழ் வாழ்க சொன்னது
அடுத்த தடவை சீட் வேணும்ல சார் அவங்களுக்கெல்லாம். முதுகெலும்பு இல்லாத திராவிட குஞ்சுகள் அவர்கள்லாம், மான ரோசம் இல்லாத திராவிட சித்தாந்தத்தில் ஊறி திளைத்த ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு எப்படி ஒரு பாராளுமன்றத்தில் ஒருத்தன் பதவி ஏற்றுக்கிறான். பதவி ஏற்றுக்கிறப்ப உதயநிதியோட வயசு என்ன, பதவி ஏற்றுக்கிட்டு அவனுக்கு நன்றி சொல்றவனோட வயசு என்ன? உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க கோஷம் போடுறது தான் நீ உனக்கு வந்து ஒரு ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டு ஒன்று தேர்வு பண்ணி உன்னை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் உட்கார வச்சானா? அரசியலமைப்பு சட்டத்தை மீற மாட்டேன், நான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லப்பட்ட இது படி நடப்பேன் அப்படின்னு தான் நீ பதவி ஏற்றுக்கணும். நீ பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் உதயநிதி வாழ்க, ஏன் இன்பநிதி வாழ்கன்னு சொல்லு. இன்பநிதி காதலி ஒருத்தி இருக்கா, போட்டோ எல்லாம் வெளியே வந்துச்சு, அவ பேரை சொல்லி அவளுக்கு ஒரு வாழ்க போடு. இன்பநிதிக்கு நாளைக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு வாழ்க அப்படின்னு ஒரு வாழ்க கோஷம் போடு. வெக்கங்கட்ட தனமா இல்லையா? இதுல ஏவா வேலுக்கும் கே கே எஸ் எஸ் ஆருக்கும் ஒருத்தர் கோஷம் போடுறான், ஒரு ரெண்டு மூணு எம்பி நாலு எம்பி சேர்ந்துக்கிட்டு. ஏன்னா அவனுங்க தான் இவங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி எம்பி ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு செலவு கள்ளசாராயக்காரன்ட்ட காசு வாங்கி அந்த காசை கொடுத்து அவனை ஜெயிக்க வச்சது ஏவா வேலு தான். அதனால அந்த கள்ளசாராய காசுல ஜெயிச்ச புண்ணியத்துல ஏவா வேலுக்கு ஒரு கோஷம் போட்டு வந்துருவோம் அப்படின்னு அவரு போய் ஒரு கோஷம் போட்டு வர்றாரு. இதெல்லாம் வெக்கங்கெட்ட மானங்கெட்ட சூடு சொரணையற்ற எந்த விதமான அரசியல் அறிவும் இல்லாத ஒரு ஒரு மோசமான தமிழினத்தை கேவலப்படுத்தக்கூடிய செயல். வேற சார், கர்நாடகாவிலேருந்து இப்போ ஜெயிச்சு போயிருக்கிறாங்க, ஆந்திராவிலேருந்து நாயுடு கட்சியிலேருந்து ஜெயிச்சு போயிருக்கிறாங்க. அங்கெல்லாம் நாயுடு பேரை சொல்லி யாரும் வாழ்க கோஷம் போடலையே சார்,
யாருமே இந்த மாதிரி அவங்க அவங்களோட தலைவர்களின் பெயரை சொல்லி கோஷம் போடல.
இப்போ போடவே இல்லையே சார், யாருமே செய்யலையே சார். முலாயம் சிங் யாதவ் பையன் பேர் அகிலேஷ் யாதவுக்கு யாராச்சும் கோஷம் போட்டாங்களா? மேற்கு வங்கத்துல ஜெயிச்சு வந்தவங்க யாராச்சும் மம்தா பானர்ஜிக்காக கோஷம் போட்டாங்களா? ஆம் ஆத்மியில ஜெயிச்சு வந்தவங்க எவனாச்சும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கோஷம் போட்டானா? யாரும் போடலையே சார். இவனுங்க தான் போடுறானுங்க. தமிழ்நாட்டை கேவலப்படுத்துறது, தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்துறது, தன்னை உதயநிதியோடு நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படி என்று காட்டிக் கொள்வதற்காக, உதயநிதியின் கண் பார்வை தன் மீது விழ வேண்டும் என்பதற்காக, உதயநிதியின் கரிசன பார்வை தன் மீது விழ வேண்டும் என்பதற்காக, உதயநிதியின் குட் புக்ல இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த செயல்கள் பாராளுமன்றத்தில் செய்யப்பட்டு தமிழர்களை தலைக்குனிய வைத்திருக்கிறது. இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. சரி, ராசா ஏன் கனிமொழிக்கு thanks சொல்ல கோஷம் போடல? ஆராசா பதவி ஏற்றுக்கிட்டார்ல, மு க ஸ்டாலினுக்கும் வாழ்க கோஷம் போடல, உதயநிதிக்கும் போடல. கனிமொழி அக்கா பதவி ஏற்றுக்கிட்டாங்க, அவங்களும் உதயநிதிக்கு வாழ்க கோஷம் போடல, அவங்களும் க ஸ்டாலினுக்கு வாழ்க கோஷம் போடல. அப்ப திமுக ரெண்டா பிரிஞ்சிருச்சா? கனிமொழி அணி ஸ்டாலின் அணின்னு நினைச்சு ரெண்டா இருக்குதா? மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல. நாற்பது எம்பி பதவி ஏற்றுக்கிறாங்க சார், இருபத்தோரு பேர் திமுக காரங்க சார். இருபத்தோரு பேர்ல ஏன் சில பேர் மட்டும் ஏவா வேலு பேரை சொல்றாங்க, சில பேர் K K S S R பேரை சொல்றாங்க?
மேஜர் பேர் வந்து udhayanithistalin பேரை சொல்றாங்க, சில பேர் யார் பேருமே சொல்லல. இதனுடைய தாத்பரியம் என்ன? இப்ப பாராளுமன்ற குழு தலைவராக தான் கனிமொழி இருக்காரு. அவங்க சொல்ற உத்தரவின் அடிப்படையில் தான் அங்க உள்ள எம்பிக்கள் செயல்படணும். அப்ப கனிமொழியை சொல்லி கனிமொழி சொல்லாத விஷயத்தை அங்க உள்ள எம்பிக்கள் திமுக எம்பிக்கள் செய்யறாங்கன்னா கனிமொழியின் கட்டுப்பாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. பாராளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய தலைவராக திரு திருமதி கனிமொழி அக்கா இருந்தாலும் கனிமொழி பேச்சை யாரும் கேட்பதில்லை. இது இப்படின்னு எடுத்துக்கலாமா இதை? ஏன்னா அவங்க கோஷம் போடலையே. நாளைக்கு பாராளுமன்ற செயல்பாட்டுக்குள்ள இவங்க கனிமொழி பேச்சை கேட்டு இந்த எம்பிக்கள் செயல்படுவான்னு எப்படி நம்ப முடியும் சார்? இது அசிங்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? எந்த மாநிலத்திலாவது மாநில கட்சியிலிருந்து வெற்றி பெற்று வந்தவர்கள் அந்த மாநில கட்சியின் தலைவர் பெயரையோ, மாநில கட்சியினுடைய தலைவரின் மகன் பெயரையோ, இல்ல மாநில கட்சியினுடைய தலைவரின் மகனின் கொள்ளு பேரனுக்காகவோ இந்த கோஷம் போட்டிருக்காங்களா? தயவு செஞ்சு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு அன்பு வேண்டுகோள், உங்களுக்கு இன்னும் கட்சியில வந்து பலமான இடம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் உதயநிதி இன்பநிதிக்கும் இன்பநிதி காதலிக்கும் பாராளுமன்றத்தில் கோஷம் இடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டப்பேரவையில பாத்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் பேசும்போது அந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்து பேசியிருக்காரு சார். அதுல வந்துட்டு அரசாங்கம் இருக்கும் மது வந்துட்டு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் போல அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். ஒரு ஒரு தெருவிலையும் வந்து கள்ளச்சாராயம் கிடைக்குதுன்னா ஒரு ஒரு தெருவுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போலவே கிக்கு வேணுன்றதுக்காக தான் கள்ளச்சாராயத்துக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் அவர் பேசினது?
சார்,
ஒருபோதும் வந்து டாஸ்மாக மூட முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் முத்துசாமி அவர்களும் சொல்றாங்க. உங்களோட கருத்து?
முத்துசாமி வந்து ஒரு டாஸ்மார்க்கில் வந்து அவர் மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர். அவர்கிட்ட இருந்து ஆயத்தீர்வையை தனியா புடுங்கிட்டு, சாரி மது விலக்கு அமைச்சருங்கிற போஸ்டிங்கை புடுங்கிட்டு டாஸ்மார்க் விற்பனை அமைச்சர்னு சொல்லி அவருக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்துடலாம். ஏன்னா அவர் டாஸ்மார்க் விற்பனை அதிகரிப்பதற்கும் டாஸ்மார்க்குடைய கடைகளை அதிகரிப்பதற்கும் குவார்டர் போடலாமா, நைன்டி கட்டிங் போடலாமா, டெட்ரா பேக்கில் விற்கலாமா, இல்லை வந்து ஏடிஎம் மிஷின் ஆட்டம் பணத்தை போட்டு எடுக்கிற சிஸ்டத்தை கொண்டு போய் மால்லெல்லாம் பீர் விற்கலாமா, கோதுமையில பீர் தயாரிக்கலாமா, நெல்லுல பீர் தயாரிக்கலாமா, கருப்பு கவுனியில பீர் தயாரிக்கலாமா, குதிரைவாலி அரிசியில பீர் தயாரிக்கலாமான்னு இந்த சிந்தனையில இருந்து இந்த சிந்தனைக்கு செறிவூட்டும் விதமாக செயல்படக்கூடியவர் முத்துசாமி. அவர் டாஸ்மாக்கை மூட முடியாதுன்னு தான் சொல்லுவார். நீட்டுக்கு எதிராக போராடணும், நீட்டு மா இது தமிழக மாணவர்களுக்கு விரோதமானதுன்னு ஒரு பாடம் நடத்தியவர்கள் சாராயம் தவறானதுன்னு இந்த இந்த மக்களுக்கு வந்து புரிய வைக்க தவறுறாங்க இல்லையா? நீட்டு தான் கொடுமையானது, சாராயம் கொடுமையானது அல்ல. இது வரைக்கும் நீட்டு வந்ததுலேருந்து தமிழ்நாட்டில் ஒரு பத்து பன்னெண்டு மாணவ மாணவிகள் நீட்டுக்கு பயந்து போய் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனால் சாராயத்துல இந்த மூணு வருஷத்துல கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி மூணு பேர், விழுப்புரத்துல மரக்காணத்துலையும் அங்கே பக்கத்துல செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் போனதை போன வருஷம் ஒரு இருபத்தாறு பேர், அறுபத்தி மூணு இருபத்தாறும் எண்பத்தொன்பது பேர் செத்து போயிருக்காங்க.
இதுக்கு தடை கிடையாது. அந்த எண்பத்தொன்பது பேருக்கும் பத்து லட்சம் ரூபாய் ஏன்னா நல்ல சாராயம் குடிச்சு செத்து போனான்னு தஞ்சாவூர்ல ரெண்டு பேர் செத்து போனான், மாயரத்துல ரெண்டு பேர் செத்து, குத்தாலத்துல ரெண்டு பேர் செத்து போனான். அவனுக்கெல்லாம் அஞ்சு பைசா கிடையாது. இப்போ ஏதோ பொள்ளாச்சியில் ரெண்டு பேர் வந்து டாஸ்மார்க்கில் வாங்கி சரக்கை குடிச்சு செத்து போயிருக்கான். டாஸ்மார்க்கில் விற்கப்பட்டதே வந்து கள்ள சரக்கு, அந்த கள்ள சாராயத்தை குடிச்சு தான் அவங்க செத்து போயிட்டாங்கிறது போல செய்திகள் வருது. அவனுக்கெல்லாம் காசு கிடையாது. நீ டாஸ்மார்க்கில் அரசாங்கம் விற்கக்கூடிய நிறுவனத்துல சட்டத்துக்கு உட்பட்டு போய் அங்க அரசாங்கத்தை நம்பி ஒருத்தன் ஒரு கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிட்டான்னா அவனுக்கு எந்த விதமான இழப்பீடும் கிடையாது. ஆனா சட்டத்தை மீறி சட்டத்துக்கு புறம்பாக விற்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போனா பத்து லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்கும் இந்த அரசாங்கம், இலவசமாக கொடுக்கும். துரைமுருகனுக்கு வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு வயசு இருக்கும் அவருக்கு. அவரெல்லாம் சட்டசபையில் இப்படி பேசுறது மிக அருவருக்கத்தக்க அளவுக்கு இருக்குது. அருவருக்கத்தக்க தலைவர்களில் ஒருவராக துரைமுருகன் தொடர்ந்து தன்னை பறைசாற்றி கொண்டே இருக்கிறார். ஆத்தாளுக்கு ஆயிரம் ரூபாய், மகளுக்கு ஆயிரம் ரூபாய், நம்மளுக்கு ரீசார்ஜுக்கு போய் யார்ட்டையும் நீங்க நிக்க வேணாம், நீங்க ரீ ரீசார்ஜ் பண்ணிட்டு விடிய விடிய எவன் குண்ட வேணாலும் பேசுங்கன்னு சொன்னவர் தானே இந்த துரைமுருகன். இவர் போய் சட்டசபையில நல்ல விதமா பேசுவார்னு எப்படி சொல்ல முடியும்? டாஸ்மாக்ல விற்கிற சரக்கு சாஃப்ட் ட்ரிங்க்ஸா உங்களுக்கு? நீ அதை தான் குடிக்கிறீங்களா மிஸ்டர் துரைமுருகன்? நீங்க குடிக்கிறது டாஸ்மார்க் விற்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸா வாங்கி குடிச்சிட்டு இருக்கீங்களா? டாஸ்மாக்ல விற்கிறதும் இதே விஷம் தான். அது மெல்ல கொள்ளும் விஷம், ஸ்லோ பாய்சன். வெளியில விற்கிற கள்ளச்சாராயம் இமிடியட் பாய்சன். எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியல சார். மெத்தனால் எங்க சார் கிடைக்கும்? யார் சார் பயன்படுத்துவா?
ஃபேக்டரியில, தொழிற்சாலைகள்ல.
பெரிய பெரிய தொழிற்சாலைகள், நெயில் பாலிஷ் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், பர்ஃப்யூம் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், இந்த சானிடேஷன் தயாரிக்கிற தொழிற்சாலைகள்ல மெத்தனால் பயன்படுத்துறாங்க. அந்த மெத்தனால் பெருமளவு கடத்தப்பட்டு வந்து தண்ணி கலந்து இங்க விற்கிறாங்க. தெருவுக்கு தெரு சாராய கள்ளச்சாராயம் வித்தா தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் போட முடியுமான்னு கேட்கிறாரு துரைமுருகன். இதை சொல்றதுக்கு அவருக்கு வெக்கமா இருந்திருக்கணும். தெருவுக்கு தெரு போக வேண்டாயா, கோர்ட்டுக்கு பின்னாடி வித்திருக்கான் கள்ளச்சாராயத்தை. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து முந்நூறு அடியில வித்திருக்கான் கள்ளச்சாராயத்தை கள்ளக்குறிச்சியில. முன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து முந்நூறு நானூறு அடிக்குள்ள கள்ளச்சாராயத்தை வித்துக்கிட்டு இருந்திருக்கான். அது உன் போலீஸ்காரனுக்கு தெரியலன்னா இதை விட கேவலம் உனக்கு ஏதாச்சும் இருக்கா? கோர்ட்டுக்கு பின்ன பின் சைடு கொண்டு போய் வித்திருக்கான். கோர்ட்ல போலீஸ்காரங்களே இல்லையா? நீதிமன்றம் காவல்துறையால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படுறது இல்லையா? நீதிமன்றங்கள் போலீஸோட பாதுகாப்புல இருக்கும்ல. அந்த போலீஸ்காரன் என்ன பண்ணா? மதுவிலக்கு கண்டுபிடிப்பதற்காக மது கள்ள மதுவை கண்டுபிடிக்கும் மதுவிலக்கு காவல்துறையே இருக்கு, தனிப்பிரிவே இருக்கு, அதுவும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அந்த காவல்துறை அதிகாரிகள் ஒழுங்காக வேலை செஞ்சிருந்தா இவ்வளவு பெரிய மரணங்கள் நிகழ்ந்திருக்குமா?
சரி சார், சட்டமன்றத்துல முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்தார். நாங்க ஒன்றரை லட்சம் கேஸ் போட்டோம், கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணோம், அவங்க மேலாம் கேஸ் போட்டிருக்கோம்னு சொன்னார். அந்த மூவாயிரம் பேர்ல கள்ளக்குறிச்சியில சாராயம் வித்த கண்ணுக்குட்டி எங்கே? கண்ணுக்குட்டி அரெஸ்ட் பண்ணீங்களா? அவன் இருபது வருஷமா நான் வித்துக்கிட்டு இருக்கேங்கிறான். இருபது வருஷமா அவர் வித்துக்கிட்டு இருக்காருன்னு கள்ளக்குறிச்சியில் உள்ள மக்கள் ஃபுல்லா சொல்றான். அவனை ஏன் அரெஸ்ட் பண்ணல? விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணத்தில் நடந்த சாவு நடந்ததுமே பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு முதலமைச்சர் ஓடி போனார். ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல? மரக்காண மக்கள்லாம் மக்கள், கள்ளக்குறிச்சி மக்கள் மக்கள் இல்லையா? மரக்காணத்துல செத்து போனது வன்னியர்கள், இங்க செத்தது தாழ்த்தப்பட்ட மக்கள், அதனால போகலையா முதலமைச்சர்? மரக்காணத்துல செத்ததெல்லாம் வன்னியர் வன்னியர் மக்கள் தான் பெருவாரியா செத்தாங்க. கள்ளக்குறிச்சியில செத்தது பெருவாரியா செத்தது வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள். பட்டியலின மக்கள் செத்து போனா பார்க்க மாட்டாரு, வன்னியரின மக்கள் செத்து போனா போய் பார்ப்பாரா முதலமைச்சர்? பட்டியலின மக்களை எப்போதும் ஒதுக்கி தான் வைப்பாரா? அதுக்குதான் புதுக்கோட்டை மாவட்டத்துல த தண்ணி தொட்டில மலம் கலந்த ஊருக்கு இன்னும் முதலமைச்சர் போகலையா? பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டால் முதலமைச்சர் போக மாட்டார். எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டாலும் முதலமைச்சர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டார். கண்ணுக்குட்டியை நீங்க அரெஸ்ட் பண்ணல சார். கண்ணுக்குட்டிங்கிறவனோட தோற்றத்தை பார்த்துருக்கீங்களா? அவன் என்ன பெரிய இண்டஸ்ட்ரிஸ்டா? அவன் சோத்துக்கு செத்தவனாட்டம் இருக்கான். அவனை முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே மெத்தனால கடத்திக்கிட்டு வருது. மெத்தனால கடத்தி கொண்டு தான் அவன்கிட்ட கொடுத்து அவன் மூலியமா விற்பனை பண்ணி நீ மாட்டிக்கிட்டா நீ மாட்டிக்க, எங்க பேரை சொல்லிடாதன்னு சொல்லி பெரிய பெரிய தலைகள் இதுல ஈடுபட்டு இருக்கு. மரக்காணத்துல சாவு நடந்தப்பயே தீர்க்கமா இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு எங்கேருந்து மெத்தனால் வருது, யாரு மூலியமா வருது, யாருக்கு இது பின்புலமா இருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க மேல உரிய சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்திருந்தா கள்ளக்குறிச்சியில இந்த விஷயம் நடந்திருக்குமா? இதெல்லாம் செய்ய தவறிவிட்டு நாங்க தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியுமா? இது வந்து டாஸ்மார்க்கில் வைக்கிறது வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் பேசுறாரு ஒரு மூத்த அமைச்சர், வயசுல மூத்தவர், அனுபவத்துல மூத்தவர், அண்ணா காலத்துல இருந்து க அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அந்த ஆள் இப்படி சட்டசபையில பேசுறாரு, அவரு அவருக்கே இது கேவலம்னு தெரியணும், அவருக்கே இது அசிங்கம்னு தெரியணும். எதுவுமே தெரியாம ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு புறம்போக்காட்டம். இந்த இவன் ஒருத்தன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கான, அவனுக்கு ஈக்குவலா துரைமுருகன் சட்டசபையில பேசுறது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கள்ளச்சாராய சாவு குறித்து திமுக அரசு எந்த நடவடிக்கையும் மரக்காணத்தின் நிகழ்வுக்கு பிறகு எடுக்கவில்லை என்பதன் நிதர்சனமான உண்மைதான் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி மூணு பேர் செத்து போனது காரணம். இந்த இடையில இந்த ஆர் எஸ் பாரதின்னு ஒரு ஒரு அவருக்கு வந்து ஸ்டாலின் மேல எப்போதும் ஒரு கோபம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ராஜ்யசபா கொடுத்திருந்தாரு, திரும்ப ராஜ்யசபா கேட்டாரு, கொடுக்கல. அந்த கோபத்துல இருக்காரு ஸ்டாலின் மேல. ஸ்டாலினை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் திட்டமிட்டு அவர் ஒரு புது மேட்டர் சொல்றாரு. இந்த கள்ளக்குறிச்சியில சாராயம் விற்கப்பட்டதும் அது விஷமாக மாறி போனதற்கும் மக்கள் இறந்து போனதற்கு பின்னால் அண்ணாமலை இருக்கிறாருன்னு சொல்றாரு. ஏன் உனக்கு அறிவு இருக்கா, புத்தி இருக்கா?
உனக்கும் ஸ்டாலினுக்கும் பஞ்சாயத்துனா நீ ஸ்டாலினோட பேசி தீர்த்துக்கணும். அதுக்கு எதுக்கு நீ அண்ணாமலை கிட்ட வர்ற? கள்ளச்சாராயம் வித்து மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாத கையாலாகாத காவல்துறை, கையாலாகாத உளவுத்துறையை நீங்க கையில வச்சிருக்கிறீங்க. அதுவே ஸ்டாலின் மூஞ்சில கரிய பூசணத்துக்கு சமம். ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் அவருடைய தூண்டுதலின் பேரில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு கள்ளச்சாராய மரணங்கள் நடந்ததுன்னா மொத்த உளவுத்துறையும் காவல்துறையும் தோத்து போயிடுச்சு இல்ல? அது அதை விட இன்னும் கேவலம் இல்ல? அந்த அளவுக்கு மோசமான உளவுத்துறையை வழிநடத்துகிறார் மு க ஸ்டாலின் ஆர் எஸ் பாரதி சொல்லாம சொல்றார். புரியுதா சரத் உங்களுக்கு? ஆர் எஸ் பாரதிக்கும் ஸ்டாலினுக்கும் ஏதோ உள்குத்து பஞ்சாயத்து இருக்கு. என் தலைவன் மு க ஸ்டாலின், உளவுத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய தலைவன் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உளவுத்துறையை சரியாக கையாளவில்லை, அதனாலதான் அண்ணாமலை கொண்டு வந்து சாராயத்தை வித்து மக்களை கொன்னு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு திரு R S Bharathi. R S Bharathi அவர்களே, உங்களுக்கு வயசாகி போச்சு, உங்களுக்கு வயசாகி போச்சு. நீங்க என்ன பண்ணணும்? ஸ்டாலின்ட்ட பிரச்சனைனா ஸ்டாலின்ட்ட உட்காந்து பேசுங்க. இல்ல உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, இன்பநிதி வீட்டுல கக்கூஸ் கழுவுற ஆயா வாழ்கன்னு கோஷம் போட்டுக்கிட்டு ஏதாச்சும் பதவி வாங்க பாருங்க. இப்படி முதலமைச்சரை பொதுவெளியில காட்டி கொடுத்து, பத்திரிகையாளர் முன்னில காட்டி கொடுத்து உங்க முதல்வருக்கு உங்க கட்சி தலைவனுக்கு துரோகம் செய்யாதீர்கள் ஆர் எஸ் பாரதி என்று ஆர் எஸ் பாரதியை அன்புடன் கேட்டுக்கிறேன். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்காக சார், இந்த சத்யராஜன் ஒருத்தர் இருந்தார்ல, prakashraj, சத்யராஜ், ஏர்போர்ட்ல என்கிட்ட வந்து ஹிந்தியில கேள்வி கேட்டாங்கன்னு பிரச்சனை பண்ண சித்தார்த்து பையன், இவனுங்களாம் எங்க சார் செத்து போயிட்டானுங்களா? தமிழ்நாட்டிலே இல்லையா? prakashraj கே சேகர் பாபு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டாலின் நல்லா ஆட்சி பண்றாருன்னு சொல்லு, திமுக ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லு, ஆஹ் சொல்லிடுறேன், கொடுத்த காசுக்கு சரியா கூவிடுறேன் அப்படின்னு சொல்லி கூவுனான்னா prakashraj அவன் எங்க போனான்? இப்ப ஒரு ஒரு பத்திரிகையாளர், அவங்க பேர் மறதி, பெங்களூர்ல அவங்க ஏதோ கொலை செய்யப்பட்டார்கள், அதன் மனம் எனக்கு புண்படுகிறதுன்னு சொன்னானே. ஒரே ஒரு பத்திரிகைக்காரன் செத்து போய் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உன் மனசு புண்பட்டு இருக்குதே, அறுபத்தி மூணு பேர் கள்ளசாராயத்தை குடிச்சு இந்த ஆட்சியின் அவல நிலையால் செத்து போயிருக்கானே, அவனை பத்தி நீ பேசுறியா? prakashraj பேசணும்ல. மானங்கெட்ட prakashraj அவர்களே, வெக்கங்கெட்ட சத்யராஜ் அவர்களே, அறிவு கெட்ட சித்தார்த் அவர்களே, கள்ளச்சாராயம் செத்துட்டு அறுபத்தி மூணு பேரு தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சி என்கின்ற ஒரு பிற்பட்ட பகுதியில் பட்டியலின மக்கள் செத்து போயிருக்காங்க. இது ஆட்சி அதிகாரத்தின் தோல்வி, காவல்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி. இந்த சிஸ்டம் கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கு. இதை பற்றி பேசுங்கடா மானங்கெட்ட பயல்களாங்கிற. இனிமேலுக்கு எதுக்காச்சும் prakashraj பேசினா அவன் இருக்கிற இடத்துல கொண்டு செருப்பை கொண்டு அடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சத்யராஜ் மேடைக்கு மேடை பெருசா புடிங்கேட்டம் பேசுறாரு. மக்கள் நலனுக்காக திமுக வந்து பெருசா செயல்படுறது போல தூக்கி தள்ள வச்சு கொண்டாடிட்டு பேசுறாரு. சத்யராஜ் அவர்களே, நீ முன்னாடி ஒருத்தர் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு மண்டையில தான் மயிர் இல்லைன்னு நினைச்சேன், மண்டைக்குள்ள ஒரு மயிர் இல்லை உங்களுக்கு. பேசியிருக்கணும் இதை கள்ளச்சாராயம் கொடுத்து பேசியிருக்கணும். வைரமுத்து எதுக்கு எடுத்தாலும் கவிதை எழுத ஆரம்பிச்சிடுவாரு. மணிப்பூர்ல கலவரம் நடந்தா கவிதை எழுத ஆரம்பிச்சிடுவாரு. இந்த கள்ளச்சாராய சாவுக்கு ஒரு ஒண்ணு ஒரு மண்ணு புடுங்கலாம் இருந்தாலும் ஏன் வைரமுத்து வெக்கமான ரோசம் இருக்கா? அறுபத்தி மூணு தமிழன் செத்து போயிட்டான். அறுபத்தி மூணு போய் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பொம்பளைங்க தாலி எடுத்திருக்கிறாங்க. எழுதியா? தமிழை வச்சு வியாபாரம் நடத்தி தமிழை வச்சு வா பிழைக்கக்கூடிய வைரமுத்து அவர்களே, எழுது கவிதை. ஸ்டாலினை கண்டிச்சு கவிதை எழுது, காவல்துறையை கண்டிச்சு கவிதை எழுது. துரைமுருகன் நீ பேசாத, நீ ஆம்பளையா இருந்தா பேசாத, நீ தமிழ் கவிஞனா இருந்தா பேசாத, உண்மையை பேசு, உண்மையை எழுது. எங்கடா படிக்க நீங்கெல்லாம்? இதுவே அதிமுக ஆட்சியில் இருந்த அறுபத்தி மூணு மரணங்கள் நடந்திருக்கட்டுமே, இவனெல்லாம் எப்படி துள்ளி குதிச்சிருப்பானுவோம், நைட்டோட நைட்டா போய் குமிஞ்சிருப்பானோல்ல. ஒரு ஒரே ஒரு அனிதாவுக்காக பொங்குன நீங்க அறுபத்தி மூணு பேர் செத்து போயிட்டாயா? அதே அனிதா சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் செத்து போயிருக்கிறாங்க. நீங்களாம் எங்கடா போனீங்க? டேய் prakashraj எங்கடா போன? அதே போல விஜய் வந்து நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, இதை நீ பேசியிருக்கவே கூடாது, இதை பேசுவதற்கான மேடை இது இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா இதை பத்தி நீ அந்த மாணவர்கள் மத்தியில பேசியிருக்கவே கூடாது. ஆனா மாணவர்கள் நீ அறிவுரை சொல்லலாம், போதை பக்கம் போவாதீங்க, போதை உங்களை சீரழிச்சிடும், உங்க சமுதாயத்தை சீரழிச்சிடும், நீங்களும் போவாதீங்க, உங்களை சார்ந்த பத்து மாணவர்களுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு நல்ல விஷயங்கள் பேசியிருக்காரு. அதெல்லாம் பேசட்டும். அப்புறம் இதெல்லாம் காரணம் ஆளும் அரசாங்கம் தான் சொல்லி நான் அரசியல் பேச விரும்பல, அதற்கான மேடை இல்லை இதுன்னு எதுக்கு சொல்லணும்? எதுக்குன்னு முடிவு பண்ணியா டேரிங்க எது? கோர்ஸ் படத்தை மனசுல வச்சுக்கிட்டு திமுக விமர்சனம் பண்ணிட்டு பின்வாங்காதீங்கன்னு சொல்றோம். இப்போ அடுத்த படம் ரிலீஸ் ஆகணும்ல, உதயநிதி தயவு இல்லாமல் ரிலீஸ் ஆக முடியாதுல்ல. ஏற்கனவே உதய உதயநிதியால் ரெண்டு படத்துக்கு ரிலீஸுக்கு சிரமப்பட்டு சீரழிச்சு சின்ன பின்னமானார்ல, அது உடனே ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. திடீர்னு இதற்கான மேடை இது இல்லை, நான் அரசியல் பேச வரல. எதுக்கு விஜய் சார் இந்த வேலைலாம்? அரசியலுக்கு வாங்க, உங்கள் எதிரி யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த எதிரிகளை நேர் நேர்கொண்ட பார்வையில் நெஞ்சுரத்தோடு எதிர்த்து நில்லுங்க. மக்கள் உங்களை ஏற்றுப்பாங்க, மக்கள் உங்களை ஏற்றுப்பாங்க சார். நீங்கள் இன்னைக்கு விதைக்கிறீங்க, ரெண்டு வருஷத்தில் ப்ளஸ் டூ படித்த மாணவர்களையும் டென்த்து படித்த மாணவ மாணவிகளையும் கூப்பிட்டு சந்திக்கிறீங்க. அவங்க தான் நாளைய ஓட்டர்ஸ். அவங்க ஓட்டை நீங்கள் வாங்கணுங்கிறதுக்காக தான் ஒரு அரசியல் பல பலன் கிடைக்கும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சி இங்கே நடத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இது ஒன்றும் புதிய நிகழ்ச்சி இல்லை, நீங்கள் ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சி செய்யலை. ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை சந்திக்கிறீங்க. பாரத பிரதமர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளிடையே தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் பேசிக்கிட்டு இருக்காரு. இது நீங்க புதுசாக கண்டுபிடிச்சி செய்கிற விஷயமும் இல்லை. ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க. அது எளிய மக்கள்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கும், மாணவர்களின் பெற்றோர்கள்ட்ட கொண்டு சேர்க்கும், மாணவர்களின் நண்பர்கள்ட்ட கொண்டு சேர்க்கும். இது உங்களுக்கு ஒரு வாக்கரசியலாக மாறும்னு நீங்கள் நம்புறீங்க, செய்யுங்க, தப்பு இல்லை. உங்கள் அரசியல் நிலைப்பாட்டை பண்ணுங்க, தப்பு இல்லை. எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டா டேரிங்க எதுங்க? பிஜேபி எதுக்குறீங்களா? துணிச்சலா எதுங்க. விமர்சன கணைகள் வரும், அதை எதிர்த்து நில்லுங்க. எங்கள் அண்ணாமலைக்கு வராத விமர்சனமா? அவர் மாநில தலைவராகி மூணு வருஷம் ஆகுது. எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அவர் மூவாயிரம் தடவை மாற்றிட்டாங்க மாநில தலைவர் பொறுப்புலேருந்து. அவர் சந்திக்காததா? ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரியை, ஒரு ஐஐஎம் இல்லை எம்பிஏ படித்து சிங்கிள் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ண ஒரு ஒரு மா மேதையை இன்னைக்கு வந்து அடுத்த அடுத்த வாரத்தில் லண்டன் போறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
ஒரு இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க போறார் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில். மொத்தம் பன்னிரெண்டு பேரை தேர்வு பண்ணியிருக்காங்க இந்தியாவிலேருந்து. இந்தியாவில் தயார் தேர்வு செய்யப்பட்ட பன்னெண்டு பேர்களில் திரு அண்ணாமலையும் ஒருத்தர். பன்னெண்டே பேரில் ஒருத்தர். நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகை உள்ள ஒரு நாட்டில் பன்னெண்டு பேரை ஒரு யூனிவர்சிட்டி தேர்வு பண்ணுது. அந்த பன்னிரெண்டு பேரில் ஒருவராக திரு அண்ணாமலை அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கல்வியாளரை, இப்படிப்பட்ட புத்திசாலியை ஆட்டுக்குட்டின்னு கேவலப்படுத்துறான். அதையும் நாங்கள் எதிர்கொள்கிறோம். அப்படிப்பட்ட விமர்சனங்கள் வரும். உங்க படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுத்து நிப்பாட்டுவாங்க. ரோட்ல இறங்கி வந்து போராடுங்க, என் படத்தை ரிலீஸ் பண்றது வழி விடுங்கடான்னு. அந்த துணிச்சலோட வாங்க அரசியலுக்கு. எம்ஜிஆருக்கு நேற்று இன்று நாளைன்னு ஒரு படம், அந்த படத்தை ரிலீஸ் பண்ண தேட்டரெல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்க திமுக காரன். மீறி படத்தை கொண்டு போனாரு, ரோட்டுக்கு இறங்கி வந்தாரு, மாபெரும் தலைவனாக ஆனாரு. நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க மேடையில, திடீர்னு உங்களுக்கு கோட்ஸ் படத்தோட ஞாபகம் வந்துருச்சு, அது இதுக்கான மேடை இல்லைன்னு மழுப்புறீங்க. அப்புறம் அதிமுக சொன்ன சுலோகத்தை எடுத்து கடைசியில சொல்லுங்க, சே நோ டு ட்ரக்ஸ். இது அதிமுக சொன்ன சுலோகம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அதை எடுத்துக்கிட்டு வர்றீங்க. தெளிவா வாங்க விஜய் சார், அரசியல் உங்க எதிரியை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த எதிரியை டார்கெட் பண்ணுங்க, அந்த எதிரியை அடிங்க. உங்களுக்கு விமர்சனங்கள் வரும், நாங்களே விமர்சனம் பண்ணுவோம். உங்களை நாங்கள் அரசியல்வாதியாக பார்க்க மட்டுமே ஆசைப்படுகிறோம். நீங்கள் அரசியல்வாதியாக அவதாரம் பூசிக்கொண்டு எடுத்து விட்டீர்கள், அதற்கான அரிதாரத்தையும் பூசிக்கொண்டு விட்டீர்கள். நீங்கள் முழு நேர அரசியல்வாதியாக என்னைக்கு வர்றீங்கன்னு காத்து கொண்டிருக்கிறோம். விரைவில் முழு நேர அரசியல்வாதியாக உங்களை காண அன்புடன் அழைக்கின்றோம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.